எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போறது மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நரம்பை பத்தி பார்க்க போறோம். இப்போதெல்லாம் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் மிகவும் சாதாரணமாகிவிட்டன. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நரம்பு வீக்கம், உடம்பு வலி போன்ற பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க. யாரை கேட்டாலும் உடம்புல வலி இருக்கு, டாக்டர் சொன்னாரு நரம்பு வீக்கம் இருக்குன்னு என்பது போல் சொல்லுவாங்க. அதனால் நம்முடைய நரம்புகளை ஸ்ட்ராங்கா வைப்பது மிக முக்கியம். இதனால் நம்மை எதிர்கொள்ளக்கூடிய நரம்பு மற்றும் தசை சம்பந்தமான நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். இதை நம்ம சாதாரண நரம்புதானே அப்படின்னு நினைப்போம். நமக்கு தோன்றும் சிறிய வலிகள் சில சமயம் பெரும் பிரச்சனைகளுக்கு தொடக்கமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த நரம்பு வீக்கம் மூடமாகும் நிலை வரை செல்லக்கூடும். அதனால் நம்ம நரம்புகளை ஸ்ட்ராங்கா வைத்துக் கொள்ள வேண்டும்ங்க. அதை எப்படி செய்வது? இதை உணவின் மூலமாகவே சீர்படுத்தலாம். இன்று நான் சொல்கின்ற ஐந்து உணவுகளை நீங்கள் தினசரி உணவில் சேர்த்து கொண்டால் நரம்புகள் பலம் பெறும். அந்த உணவுகள் என்னென்ன என்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக நரம்புகள் சிறப்பாக செயல்பட வேண்டுமானால் முக்கியமாக தேவைப்படும் வைட்டமின்கள் என்ன என்று கேட்டால் வைட்டமின் பி, ஏ ஆகியவை முக்கியமானவை என சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பி வகை வைட்டமின்கள் பி காம்ப்ளெக்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த பி காம்ப்ளெக்ஸில் B one, B two, B three, B six, B nine, B twelve போன்றவை அடங்குகின்றன. இந்த எல்லா பி வகை வைட்டமின்களும் நரம்புகள் நன்றாக செயல்பட உதவும் மிக முக்கியமான சத்துக்களாகும். அப்போ இந்த மாதிரி வைட்டமின்கள் எதுல இருக்கு? அதை பார்க்க வேண்டியது நம்ம கடமை. வாங்க வரிசையா பார்க்கலாம். முதலாவதா பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள். எந்த காய்கறியையும் எடுத்தாலும் சரிதாங்க, அதுல வந்து வைட்டமின்கள் ஏதாவது ஒன்னு கண்டிப்பா இருக்கும். அதில் வைட்டமின் ஏ மற்றும் பி வகை அதிகம் இருக்கு. இவை நரம்பு செயல்பாட்டுக்கு முக்கியமானவை. பச்சை காய்கறிகள் என்றால் பச்சை நிறத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. உதாரணத்திற்கு கேரட், பீட்ரூட் ஆகியவை சிவப்பு நிறம் கொண்டவை என்றாலும் இதில் தேவையான சத்துக்கள் நிறைந்து இருக்கிறது. உங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச எல்லா காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்து வாய்ந்தது. நான்வெஜ் நிறைய சாப்பிட்டா கூட காய்கறிகளை மட்டும் விட்டுறாதீங்க. இத நம்ம தொடர்ந்து உணவுல சேர்த்துக்கிட்டோ வந்தோம்னா அதுல தான் நரம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்கு. இரண்டாவதா பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஜிஞ்சர். இஞ்சி ஒரு இயற்கையான அற்புதம். என்ன இஞ்சியில இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல ஜிஞ்சரால் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இது நரம்பு வலியை குறைத்து நரம்புகளை சீர்படுத்தும். பொதுவா நரம்பு வீக்கா இருக்கும்போது நம்மளுக்கு வலி பிரச்சனை ஏற்படும். இஞ்சி தேநீரில் சேர்த்தாலோ சமையலில் அதிகமா பயன்படுத்தினாலோ இதுல உள்ள ஜிஞ்சரால் வந்து நரம்புகளை பாதுகாக்கும். அதாவது நரம்பினுடைய செயல்பாடு அதிகரிக்குது.
இதனால உங்களுக்கு வலி பிரச்சனை, வலி தொந்தரவு எல்லாமே நீங்கிரும். அதனால இஞ்சியை தொடர்ந்து எடுத்துட்டு வாங்க, நரம்பை வந்து மேம்படுத்தும். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா பழங்கள், ஃப்ரூட்ஸ். அதாவது பழங்கள்ல பலதரப்பட்ட பழங்கள் இருக்கு. எப்பவுமே காஸ்ட்லியான பழங்கள் சாப்பிட்டாதான் நம்மளுக்கு சத்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதை தயவு செய்து நம்பாதீங்க. நம்மள சுத்தி உள்ள விலை மலிவான பழங்கள் பார்த்தீங்கன்னா அதுவே போதும். பழங்களில் வைட்டமின் சி, ஏ மற்றும் பி வகைகள் நிறைந்துள்ளன. முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலை நச்சு பொருட்களில் இருந்து சுத்தம் செய்யும். நரம்புகள் பொதுவா பார்த்தீங்கன்னா உடம்புல நச்சு அதிகமா இருக்கும்போது உடம்புல செயல்பாட்டு திறன் குறைவா இருக்கும். அப்ப நீங்க இந்த வைட்டமின்கள் நிறைந்த பழங்களை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய நரம்பு செயல்படும் திறமை அதிகரித்து வலியில்லாம நிம்மதியா ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இந்த பழங்கள் உதவி பண்றது. இது நரம்புகளின் செயல்திறனை மேம்படுத்தும். பழங்கள் சுகர் உள்ளவர்களுக்கும் ஏற்றது. ஏனெனில் இதிலுள்ள நார்ச்சத்து சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. சுகர் உள்ளவங்க பழங்களை லிமிட்டா பயன்படுத்துவது நல்லது. நான்காவதா பார்த்தீங்கன்னா பூசணி விதைகள், பம்ப்கின் சீட்ஸ். இதுல பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிகம். இவை நரம்பு வளர்ச்சிக்கு முக்கியமானவை. இந்த பூசணி விதைகளை நம்ம சாப்பிடும்போது இது உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிருது. பூசணி விதைகளை அப்படியே சாப்பிடக்கூடாது. வீட்டிலேயே பூசணிக்காய் விதைகளை வெயிலில் காய வைத்து தோலை நீக்கி சீடை பொடிச்சு பவுடராவும் யூஸ் பண்ணலாம், அப்படியே சாப்பிடலாம். இது குழந்தைகளுக்கே கூட பாதுகாப்பாக கொடுக்கலாம். உங்க நரம்பு செயல்படும் திறமை பல மடங்கா அதிகரிக்கும்னு ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. கடைசியா அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் பொருட்கள். பாலில், தயிரில், நெய்யில், சீஸையில், வெண்ணெயில் வைட்டமின் பி டுவெல் மற்றும் நல்ல கொழுப்பு சத்து உள்ளது. ஆனால் கொழுப்பு அதிகம் இருப்பதால் லோ ஃபேட் வகையை பயன்படுத்துவது நல்லது. கொழுப்பு இல்லாத டேரி ப்ராடக்ட்ஸ் நீங்க யூஸ் பண்ணும்போது அதிலிருந்து உங்களுக்கு நரம்புக்கு தேவையான வைட்டமின்கள் கிடைக்கிறது. மட்டும் இல்லாம நரம்பை செழுமைப்படுத்துறதுல டேரி ப்ராடக்ட்ஸ் முக்கியமான பங்கு வகிக்குது. இப்ப நான் சொன்ன இந்த அஞ்சு உணவும் ரொம்ப ஈஸி தான். தினமும் எல்லாவற்றையும் சேர்க்க முடியாவிட்டாலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சேர்த்து கொள்ளுங்கள். நரம்புகள் ஸ்ட்ராங்கா இருந்தால்தான் நம்முடைய மனமும் உடலும் நிம்மதியாக செயல்படும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக்கை தட்டி விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பருக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. காமெண்ட் பண்ண உங்களுக்கு நேரம் இல்லாவிட்டாலும் சரி, ஒரு ஹார்ட்டின் அல்லது ஸ்மைலி எமோஜி தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் உடல் நலம் உங்கள் கையில்.